2017 வந்த இட் சாப்டரை கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. But you know what, it's a completely Hollywood movie. ஆனால் இந்தியாலையும் இந்த கதையை ரீமேக் பண்ணியிருக்காங்க. Let me explain. 2017 and 19 சமயத்தில் நம்ம பார்த்த it chapter 1 and chapter 2 முழுக்க முழுக்க 1986 சமயத்தில் இதே நேமில் வந்த இட்டுன்ற நாவலில் இருக்கக்கூடிய கதையை பேஸ் பண்ணி தான் நமக்கு லைவ் ஆக்ஷன் அடாப்டேஷனாக கொடுத்துருக்காங்க. பட் இது ஒன்றும் மொதல் முறை கிடையாது. 80ஓட சமயத்தில் இந்த it novel international லெவலில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆயிருச்சு. இதை பார்த்த வாரன் பிரதர்ஸ் டீம் ஏன் இந்த இட் நாவலை பேஸ் பண்ணி நம்ம ஒரு லைவ் ஆக்ஷன் அடாப்டேஷன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி யோசிச்சாங்க. அதனால இந்த இட் நாவலோட ரைட்டர் மிஸ்டர் ஸ்டீவன் கிங்கிட்ட இருந்து இந்த நாவலோட ஃபிலிம் ரைட்ஸை ஹையர் பண்ணிக்கிட்டாங்க. இதை தொடர்ந்து 1990ஓட சமயத்தில் கிட்டத்தட்ட $12 மில்லியன் பட்ஜெட் ஒதுக்கி 192 மினிட்ஸ் ரன் டைம் வச்சு 2 எபிசோடாக இந்த இட் நாவலோட கதையை ஒரு டிவி மினி சீரீஸாக எடுத்து டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி இருக்கிற மாதிரியான சிஜி டெக்னாலஜியெல்லாம் அந்த ஒரு பீரியடில் கிடையாது. அதனாலேயே இந்த டிவி மினி சீரீஸ்லையும் அப்படிப்பட்ட எஃபெக்ட்ஸ்லாம் நீங்கள் பார்க்க போகிறதில்ல. பட் இருந்தாலும் சிஜி டெக்னாலஜியை காம்ப்ரமைஸ் பண்ணுற விதமாக இந்த ஒரு டிவி மினி சீரீஸில் பெனிவைஸ் கேரக்டர் செஞ்ச மிஸ்டர் டிம் கேரி அவரோட நடிப்பாலேயே எக்கச்சக்கமான குழந்தைங்களுக்கு நைட்மேரே வர வச்சுட்டார். அந்த அளவுக்கு பயந்து நடுங்கியிருக்காங்க. இதில் ஒரு கூடுதல் தகவல் என்னென்னா, ஆரம்ப கட்டத்தில் இந்த டிவி மினி சீரீஸில் வரக்கூடிய பெனிவைஸ் கேரக்டருக்கு American singer mister Alice Cooper அந்த ஒரு பீரியடில் அவர் பயங்கரமாக பூம் ஆயிருந்தார் யூஎஸில். ஸோ அவரை தான் நடிக்க வைக்கிறதா யோசிச்சுட்டு இருந்தாங்க. அண்ட் அவருக்கும் பயங்கரமான இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. Because our it நாவலுக்கு பரம ரசிகராக மாறி இருந்திருக்காரு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வாரன் பிரதர்ஸ் டீம் அவர்கிட்ட பேசிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் போக போக தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரியலைஸ் பண்ணுறாங்க, மிஸ்டர் ஆலெக்ஸ் கூப்பர் ரொம்ப டெரிஃபைடாக இருக்கிறாரு. ஐ மீன் டெரர் பீஸாக இருக்கிறாரு. நம்ம மேக் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய இந்த பெனிவைஸ் கேரக்டர் கொஞ்சம் போலையாவது குழந்தைங்களை கவர் பண்ணுற மாதிரி கோமாளித்தனங்களையும் பண்ண வேண்டியிருக்கும். அது கண்டிப்பாக ஆலிஸ் கூப்பரோட நடிப்பில் நமக்கு கிடைக்காது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் காமெடி ரோலையும் பண்ணிகிட்டு இருந்த மிஸ்டர் டிம் கேரியை செலக்ட் பண்ணாங்க. பர்சனலி நான் இந்த டிவி மினி சீரிஸாக இப்போ ரீசெண்டாக பார்த்தேன். எனக்கும் டிம் கேரியை தவிர வேறு யாரும் இந்த ரோலை இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ணியிருக்க முடியாதுன்றதான் அபிப்பிராயம். நீங்களும் செக் அவுட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். எது எப்படியோ இந்த இட் நாவலை பேஸ் பண்ணி வந்த ஃபஸ்ட்டு லைவ் ஆக்ஷன் அடாப்டேஷன்ற பேரை வாரன் பிரதர்ஸோட இந்த டிவி மினி சீரிஸ் எடுத்துருச்சு. இதுக்கப்புறம் தான் நம்ம பார்த்த 2017 அண்ட் 19 சமயத்தில் வந்த it chapter. But இது ரெண்டுக்கும் இடப்பட்ட சமயத்தில் சம்மந்தமே இல்லாமல் குறுக்க இந்த கௌஷிக் வந்தான்ற மாதிரி 1998 சமயத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜி நெட்வொர்க் இதே இட் நாவலில் இருக்கக்கூடிய கதையை டிட்டோ காப்பி அடித்து ஹோன்ற நேமில் ஒரு சீரியலே எடுத்துருந்துருக்காங்க. அண்ட் I'm sure கண்டிப்பாக ஸ்டீவன் கிங்கிட்ட வந்து ஜி நெட்வொர்க் ரைட்ஸ் எல்லாம் ஹையர் பண்ணியிருக்க மாட்டாங்க. சும்மா எடுத்து பண்ணுவோம், எவன் கேட்க போகிறான் அப்படின்ற மாதிரி தான் இந்த சீரியலை எடுத்து வந்திருப்பாங்க. இன்க்ளூடிங் ரொம்ப கிரேசியான விஷயம் என்னென்னா, நீங்கள் it chapter, ஐ மீன் நீங்கள் லைவ் ஆக்ஷன் அடாப்டேஷனை மீன் பண்ணாலும் சரி, இல்லாட்டி அந்த நாவலை மீன் பண்ணாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய கதையோட பேட்டர்னை இவங்க வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. பட் டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி தான் வருது.
பட் அதுவே எனக்கு வந்து பிடிக்கல. இந்த சீரியல் முழுக்க முழுக்க உங்களுக்கு யூடியூப்லேயே ஃப்ரீயாக அவைலபிளாக இருக்குது, நீங்கள் கூட செக் அவுட் பண்ணலாம். அண்ட் நான் விசாரித்த வரைக்கும் 1998ஓட சமயத்தில் இந்த சீரியல் நார்த் இந்தியா முழுக்க ரொம்ப ஃபேமஸாக இருந்திருக்கு. எக்கச்சக்கமான குழந்தைங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான சீரியலாக இருந்திருக்கு. இன்க்ளூடிங் இதை உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, நம்ம ஊரில் எப்படி மெட்டி ஒலி, my dear பூதம், ஏன் ஜெடக்ஸில் எஸ்பிடியை கூட எடுத்துக்கோங்களேன், எந்த அளவுக்கு நம்ம ஊரில் பசங்களாம் ரொம்ப பைத்தியம் முடிச்சு இதுக்கு பின்னாடியெல்லாம் சுற்றிக்கிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி நார்த் இந்தியா முழுக்க முழுக்க இந்த ஹோன்னு சொல்லப்படக்கூடிய சீரியலுக்கு ஃபேனாக இருந்திருக்காங்க. டெலிகாஸ்ட் ஆகி முடிகிற வரைக்குமே இந்த சீரியல் மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கு. பட் எனக்கு பிடிக்கல. நீங்கள் ப்ளீஸ் யூடியூப்பில் செக் பண்ணுங்கள், உங்களோட அபிப்பிராயம் எப்படின்றத கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஆனால் இதில் ஒரு ரொம்ப சில்லித்தனமான விஷயம் என்னென்னா, நம்ம பென்னி வைஸ்ன்னு ரொம்ப டெரிஃபைடாக ஒரு கேரக்டரை பார்த்தோம். பட் இந்த ஒரு சீரியலில் விக்ரம் சொல்லி அந்த பென்னி வைஸை கூப்பிட்றாங்க. அண்ட் இதுக்கு இன்னொரு நேம் தான் ஹோ. எப்படி இங்கிலீஷில் வந்து பென்னி வைஸ்க்கு இட்டுன்ற இன்னொரு பேரும் இருக்கும். இட்டுன்னா ஒன்றும் இல்லை, அது இது. ஏன்னா மக்களுக்கு வந்து அதோட பேர் தெரியாது, அதனால் அது நான் பார்த்தேன் இதை நான் பார்த்தேன் அப்படின்றத மீன் பண்ணுறதுக்கு தான் இட்டுன்ற நேமை அந்த நாவலில் யூஸ் பண்ணியிருப்பாங்க, லைவ் ஆக்ஷன் அடாப்டேஷனில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இட்டோட இங்கிலீஷ் டு ஹிந்தி வார்த்தை தான் ஹோ, ஓ, அது, இது. ஸோ அந்த மாதிரி மீன் பண்ணுறது தான். ஸோ ஹோன்றதும் அதோட டிட்டோ காப்பி தான். அதே நேமை இந்த பென்னிவைஸ் விக்ரம்ன்ற அந்த கேரக்டருக்கும் கொடுத்துருக்காங்க. That's it. இந்த கொடுமையெல்லாம் எங்கே போய் சொல்கிறது? ஸோ முடிஞ்சால் செக் பண்ணுங்கள், உங்களோட அபிப்பிராயம் என்னவோ அதை கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். And bye from Rishoban.